வணக்கம் ஜிடிவி. சென்னையில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் பேசியதின் சிறப்பு அம்சங்களாக, சென்னை பூந்தமல்லியில் உள்ள ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில் முதல் முறை வாக்காளர்களான மாணவ செல்வங்களிடம் உரையாடும் வாய்ப்பு கிடைத்ததில் மிகவும் மகிழ்ச்சி. புதிய தொழில்நுட்ப முன்னேற்றத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்வதும், எதிர்காலத்திற்கான முக்கியமான உள்கட்டமைப்பை உருவாக்குவதும், புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வருவதும் என நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் சிந்தனையில் உள்ள வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதிலும், நமது நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் சரியான தலைவரை தேர்ந்தெடுப்பதிலும் முதல் முறை வாக்காளர்களான இளம் தலைமுறையினரின் பொறுப்புகள் குறித்து விவரித்தேன். புகழ்பெற்ற ஏசிஎஸ் கல்வி நிறுவனத்தின் மாணவர்களிடம் உரையாடும் இந்த நல்வாய்ப்பை வழங்கியதற்காக டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிறுவனரும் வேந்தருமான அண்ணன் திரு ஏசி சண்முகம் அவர்கள் மற்றும் நிறுவனத்தின் தலைவர் திரு ஏசிஎஸ் அருண்குமார் இருவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து மற்றொரு நிகழ்ச்சியான தமிழக பாஜக பிறமொழி பிரிவு மாநில தலைவர் திரு KP Jayakumar அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து தமிழகத்தில் வசிக்கும் பொதுமக்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராஜஸ்தானி சங்கம், ஜெயின் சங்கம், தெலுங்கு சங்கம், கன்னட சங்கம், மலையாள சங்கம், மராத்தி சங்கம், சீக்கியர் சங்கம் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழகத்தில் வசிக்கும் மக்களின் பிரதிநிதிகளை சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தமிழகத்தின் வளர்ச்சியில் பிற மொழிகள் சார்ந்த மக்கள் அனைவரின் பங்கும் இன்றியமையாதது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற உயரிய சிந்தனையை போற்றும் வண்ணம் இந்த நிகழ்வு அற்புதமாக நடந்தேறியது. நிகழ்ச்சியில் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் அண்ணன் திரு கரு நாகராஜன், மாநில செயலாளர்கள் திருமதி சுமதி வெங்கடேஷ் மற்றும் திரு வினோஜ் பி செல்வம், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு விஜய் ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள், சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டது எனக்கு சிறப்பான மகிழ்ச்சி என்று பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தெரிவித்தார்.